ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினீர் பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். மழைக்குரிய தலைவன் வருணன். ஆனால் இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் மழையை தருபவன் கண்ணன் என்று குறிப்பிடுகிறார். ஆழிமழை கண்ணா என்று கண்ணனை அழைத்து நீதான் இந்த உலக மக்களுக்கு மழை வளத்தை தர வேண்டும் என்று வேண்டுகிறாள். உலக மக்களுக்கு நல்ல வாழ்வை தரக்கூடியது மழை. கண்ணனே மழையாக வந்தால் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்வோம் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஓ மழை தெய்வமே கண்ணா, நாங்கள் margazhi நீராட நீ மனம் மகிழ்வாயாகில் நன்மைக்கு ஏதுவாக உலக மக்கள் இன்ப வாழ்வு வாழ பெருமழை பெய்து காப்பாயாக என்றும் கண்ணனையும் மழையையும் ஒன்றுபடுத்தி கண்ணனின் திருமேனிக்கு மேகத்தையும் சங்கிற்கு மின்னலையும் சக்கரத்திற்கு இடி மின்னலையும் அம்பு தொகுதிக்கு மழை பொழிவையும் கூறுகிறார். மழை பொழிவை போலவே கண்ணனின் அருள் பொழிவும் சுரக்க வேண்டும் என்றும் ஆண்டாள் அருமையாக கூறியுள்ளார். நாட்டில் மழைவளம் குறையும் போது இந்த பாடலை பாடி இறைவனிடம் வேண்டினால் மழை பொழியும் என்பது ஐதீகம். திருவெம்பாவை பாடல் நான்கு. உன் நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேரோ எம்பாவாய். பாடல் விளக்கம். பட்டொளி வீசும் முத்தை போன்ற பற்களை உடையவளே, இன்னும் உனக்கு பொழுது புலரவில்லையோ என்று தோழியர் கூற, கிளிபோல் கொஞ்சும் கோதையர் எல்லோரும் வந்து விட்டார்களா என்று தூக்கத்தை விட்டு எழுபவள் கேட்க, அதற்கு தோழி கூறுகிறாள், வந்தவர்களை உள்ளபடி கணக்கிட்டு கூறுகிறோம், அதுவரை நீ தூங்கி பொழுதை வீணாக்காதே.
வானோர்க்கு ஒப்பற்ற மருந்தை வேதத்தின் சிறந்த பொருளை காண உள்ளம் உருக ஈசன் வழியில் பொருந்தினோம். அவனை நினைந்து நாங்கள் பாடினோம். இதை நினைத்து நீயும் குறைவற்ற அறிவு துயில் ஏற்பாயாக என்று துயில் எழுப்புகிறாள் தோழி. இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.